அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது துலாம் ராசிக்காரர்கள் இருக்காங்களா, இல்லை நீங்கள் துலாம் ராசி அன்பர்களா, உங்களுக்கான பதிவு தாங்க இது. அதாவது ஜனவரி 3 பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிகழ இருக்கிறது. இந்த பௌர்ணமியில இதுதான் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு சிறு மாற்றம் கூட 12 ராசிக்காரர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் தற்போது நிகழ இருக்கின்ற 2026வது வருடத்தின் முதல்ல நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று அதிசக்தி நிறைந்த கிரக மாற்றங்கள் உருவாகின்றது. ஜனவரி 3ஆம் தேதி உருவாகின்ற இந்த பௌர்ணமி அன்று ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றம் 12 ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதிலும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இதனுடைய அதிரடியான மாற்றம் பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் துலாம் ராசிக்கு ஏற்படவிருக்கிறது, தங்களுடைய குடும்பம், தங்களுடைய காதல் வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, நிதி வளமை, தங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சுபிட்சத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நேரத்துல பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கின்றது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்துல ஆட்சி அமைக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக இருக்க பெறுகிறது. அரசியல்ல இருப்பவர்களுக்கு கட்டாயம் பதவி உயர்வு உண்டாகலாம். இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா டாப் கிளாஸ் யோகம் பெறக்கூடிய ராசி அப்படின்னா அதுல நீங்க ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு கிடைக்கும், பாராட்டுக்கள் குவியும், மேடைகள் ஏறக்கூடிய பாக்கியம், மாலைகள் கழுத்துல விழக்கூடிய யோகம் போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி திருமண யோகமும் உண்டாகும். நண்பரையே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, காதல் திருமணம் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறது. பெரிய பயணங்கள் வந்து சேரும் அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உருவாகும். நண்பர்களுடன் இருந்து வந்த கோபம், சண்டை, சச்சரவுகள் நீங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். மன தைரியம் அதிகரிக்க செய்யலாம். நல்ல பெயர் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. எடுத்த காரியங்கள்ல ஜெயம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. புது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யக்கூடிய யோகம் இருக்கிறது. எல்லோரிடமும் நட்பு பாராட்டுவீங்க. தொட்ட அனைத்து காரியங்களும் ஹிட் ஆகும் யோகங்க.
கிரகங்கள் எல்லாம் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. மிகப்பெரிய பணம் பொருளாதாரம் உண்டாக பெறுவீங்க. நிறைய பேருக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். அரசு அலுவலகங்கள், வங்கிகள்ல வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு இடம் மாற்றத்துடன் வேலை கிடைக்கும். வெளியூர் சென்று செட்டில் ஆகக்கூடிய யோகமும் உருவாகுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். பார்வை பலம், ராசி லக்னத்துல அனைத்து கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் சற்று சாதகமாக இருக்கிறதுனால தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் உண்டாவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே தான் சொல்லணுங்க. அது மட்டும் இல்லாம
தங்களுக்கு ஏற்படக்கூடிய பண வரவு அப்படிங்கிறது தங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனங்கள், வண்டிகள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்குங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் தங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆன்மீக ரீதியான நாட்டம், ஆர்வம் அதிகரிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தக்கூடிய பட்சத்தில் அது இப்பொழுது சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கவும் ஆரம்பிச்சிடும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் அனைத்துமே பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்துல சில பேரை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தவிர நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனால் குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க.
எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். காரிய தடைகள் நீங்க பெறுவீங்க. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிக்கும். தடைபட்டிருந்த வீடு கட்டக்கூடிய பணிகள் நிறைவடையலாம். குடும்பத்துல இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். குழந்தைகளால பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில மதிப்பு அதிகரிக்க செய்யலாம். கடன் பிரச்சனையில நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறவும் ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல வேகம் பிடிக்கும். உத்தியோகஸ்தர்கள் வேலை பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறம்பட செய்து முடிச்சிடுவாங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்குங்க. எதிர்பார்த்த அதிகாரமிக்க பதவிகளையும் பெறுவீங்க. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சிடுவாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க.
கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால்தான் துறையில வெற்றி வாகை சூடலாம். மாணவர்களுக்கு படிக்காம விட்ட பாடங்களை படிக்கிறதுல கவனத்தை செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கல் சரள நிலையில இருக்குங்க. கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் அடைய முடியும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபமும் அபிவிருத்தியும் பெருக ஆரம்பிக்கும். தொழிலாளர்களினுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் பல முன்னேற்ற பாதைகளுக்கு வழிவகுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உடையவற்றாலும் அனுகூல பலன்களை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தர்கள் பணியில திருப்தியான நிலையின அடைவாங்க. தடைபட்ட பதவி உயர்வு கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி ஏற்படும். உயரதிகாரிகளினுடைய பாராட்டுதல்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல திருப்தியான நிலை தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு காரியங்கள்லையும் இருந்து வந்த சுணக்க நிலை சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்கலாம். முயற்சிகளில் ஒரு நல்ல பலனை நீங்க காண வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சகோதரர்கள் வழியில இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருப்பவர்களினுடைய செயல்கள் நன்மை அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எந்த விஷயத்தையுமே கணவன் மனைவிக்கு இடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை தருங்க. குழந்தைகள் தங்கள் சொற்படி கேட்டு நடக்கிறதுனால சந்தோஷம் கொள்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில அனுகூலம் உருவாகலாம். தொழில் வியாபாரத்துல நிறைவான லாபம் வர காண்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் தங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை செல்ல வேண்டியதாகவும் வரலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கப் பெறுவீங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனை மேலோங்கலாம். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. அதே நேரம் உடல்நிலையில சோர்வு, மந்தமான நிலைகள் தோன்றவும் ஆரம்பிக்கலாம். என்றாலும் எடுக்கக்கூடிய காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிச்சிடுவீங்க.
திருமண வயது அடைந்தவர்களுக்கு சிறப்பான மன வாழ்க்கை அமையும். சிலர் நினைத்தவரையே கைப்பிடிப்பாங்க. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறதுனால பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேர ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாகவே இருக்கும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்வீங்க. பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தங்களுக்கு ஏற்படலாம். வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுக்களையும் பெறுவீங்க. சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு கூடுதலாகவே கிடைக்கப்பெறுவீங்க. ஆனாலும் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்க பெறலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாகவே இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் காரியங்களில் அனுகூலங்களும் உண்டாக பெறலாம். முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் பெறுவீங்க. எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கை இருக்கிறது. சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம்.